வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். ஜீரோ ஆக்சிடென்ட் டே உருவாக்க திருவொற்றியூர் போக்குவரத்து காவல்துறை சார்பாக ஆய்வாளர் சிவ முத்து அருணகிரி பொதுமக்களுக்கு வேண்டுகோள். ஆகஸ்ட் இருபத்தி ஆறு விபத்தில்லா தினமாக ஜீரோ ஆக்சிடென்ட் டே உருவாக்கும் விதமாக தமிழக காவல்துறை மற்றும் போக்குவரத்து துறை கடந்த ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி முதல் சென்னையின் சாலைகள், பள்ளிகள், கல்லூரிகள், தொழிற் நிறுவனங்கள் மற்றும் மருத்துவமனைகளில் விழிப்புணர்வு முகாமினை ஐ ஆம் ரெஸ்பான்சிபிள் ஃபார் ஜீரோ ஆக்சிடென்ட் என்ற பொருளில் நடத்தி வருகின்றனர். இதனை முன்னிட்டு பொதுமக்கள் அனைவரும் போக்குவரத்து விதிமுறைகளை சீராக கடைபிடித்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறை விபத்தில்லா தினமாக உருவாக்கி தொடர்ந்து அனைத்து தினங்களையும் விபத்தில்லா நாட்களாக உருவாக்க திருவொற்றியூர் போக்குவரத்து காவல்துறை சார்பாக காவல் ஆய்வாளர் சிவமுத்து அருணகிரி பொதுமக்களுக்கு வேண்டுகோள் வைத்துள்ளார்.
Zero accident day accident day August இருபத்தாறு. இதுக்காண்டி நம்ம சென்னை மாநகர ஆணையர் அவர்களும் போக்குவரத்து அடிஷ்னல் கமிஷனர் அவர்களும் சேர்ந்து மற்றும் துணை ஆணையர்லாம் சேர்ந்து ஜீரோ ஆக்சிடென்ட் டேங்கிற ஒன்றை வந்து உருவா ஆகஸ்ட் இருபத்தாறு கொண்டாடுறதுக்கு நிறைய ப்ரோக்ராம் போட்டு செஞ்சிட்ருக்கோம் சார். இதில் வந்து என்னென்னா, நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டில் ஆரம்பித்து ஒவ்வொரு துறையும் ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு நாள் ஆகஸ்ட் அஞ்சு இதோட இனாக்ரேஷன் ஆரம்பித்து schools and I T sector, hospitals, அது இல்லாமல் auto drivers, lorry drivers and நம்ம அசோசியேஷன் வீட்டு எல்லாமே சேர்த்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆளுக்கு அவேர்னஸ் கொடுத்து ஆகஸ்ட் இருபத்தாறு வந்து விபத்தே இல்லாத ஒரு நாளை உருவாக்க ரொம்ப பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பொதுமக்கள் வந்து கட்டாயம் ஆதரவு கொடுத்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறை வந்து ஒரு விபத்தே இல்லாத நாளாக உருவாக்குறதுக்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தரணும். அன்னைக்கு வந்து எந்த விதமான விபத்தும் இருக்கக்கூடாது. இது வந்து முடிவல்ல. அந்த ஆகஸ்ட் இருபத்தாறு விபத்தே இல்லாத நாளாக இருந்து அதோட தொடக்கமாக இருக்கணும். இனி வர காலங்களில் எந்த விபத்து ஏற்படாமல் இருக்க பொதுமக்கள் ஒத்துழைப்பு தரணும்னு கேட்டுக்கிறோம் சார்.